நூறே இருந்தாலும் ஆச்சாரம் அப்படின்லாம் சொல்றியக்கா. ம் அவங்க இதில் உள்ள முறையை அவங்க கடைப்பிடிக்கிறாங்க, நம்ம முறையை நம்ம கடைப்பிடிக்கிறோம். இருந்தாலும் இவங்க மற்றவங்க மாரி இல்லாமல் ம் இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப ஓவராக பண்ணுறாங்க. நம்ம பக்கத்து வீட்டில் செய்யறதுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ண முடியும்? இவங்க வீட்டை இழுத்து பூட்டி பூட்டிக்கிட்டு உள்ளே தான் இருக்கணும். நம்மளை திட்டுனா சரியாக வந்துருமாக்கா? இது மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. என்ன பண்ணுறது? நல்ல மனசால இருக்க செய்கிறாங்க, இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. என்னம்மா இப்போ இருக்கட்டும். ஏக்கா இப்போ அதை என்னக்கா நான் அவரை கிட்ட போய் மோந்து பார்த்துட்டேன் பாருக்கா. ம் ஏக்கா அது நல்லா இருக்குமா என்னன்னு தெரியலையே. ஏக்கா தின்னு தான் பாப்போமா. நல்லா மொறு மொறுன்னு இருக்க மாட்டேக்குக்கா. பூண்டெல்லாம் இடித்து நல்லா எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு நல்லா வறுத்து அள்ளி போட்டுருக்குறாங்கக்கா. சூப்பராக வாசனை வருதுக்கா. வாக்கா போய் சாப்பிட.
ஐயோயோ, என்னக்கா இது? ஆ? ஏண்டி மனோ, என்னட்டி நூறே இருந்தாலும் அதை போய் சாப்பிட்றன்ற. நமக்கு முன்ன பின்ன சாப்பிட்ருக்கணும், அப்புறம் நம்ம சாப்பிடணும்.
என்னம்மா ஒரு வாசனை இல்லை நான் சொல்லிவிட்டேன் ஆசையா. அதை ஒரு பெரிய பிரச்சனையா பேசாதீங்கக்கா. சத்த சரி சரி தெரியாம சொல்லிவிட்ட விடுங்கக்கா.
இப்ப அந்த மூணு பேர் குடுமி நம்ம கையில இருக்கு. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். நாளைக்கே இந்த கதை ஊர்ல பரவுதா இல்லையா?